மனநலம் பாதிப்படைந்த அம்மாவுடன் வசிக்கும் சிறுவன் கண்ணன் தன் கணவன் செய்த துரோகத்தால் அதிர்ச்சி அடைந்து மனம் பிறண்டு பேச ஆரம்பித்தாள் தாமரை. நன்றாக பேசிக்கொண்டிருப்பவள் திடீரென கணவன் தனக்கு செய்த துரோகத்தை சொல்லி அழ ஆரம்பித்து விடுவாள். அந்த ஆழமான பாதிப்பு அவள் வாழ்க்கையை பாதித்தது. அந்த பாதிப்பு பாவம் பத்து வயது சிறுவனாக இருக்கும் அவளுடைய மகன் கண்ணனுக்குத்தான். அரசு பள்ளியிலும் படித்துக்கொண்டு ஒரு இரவு நேர உணவகத்திலும் வேலை பார்த்து கொண்டு தன் அம்மாவையும் பாதுகாத்து வந்தான். கண்ணன் பெரும்பாலும் காலை நேர சாப்பாட்டை மறந்து விடுவான். அது அவன் நினைவில் இருந்தாலும் சாப்பாடு இருப்பதில்லை. தாமரை காலையில் தன் கணவன் செய்த செயலைச் சொல்லி புலம்பிக் கொண்டே படுத்திருப்பதால் காலை நேரம் கண்ணனின் வயிற்றை நிரப்புவது தண்ணீராகத்தான் இருக்கும். சில நேரம் பசியின் கிறக்கத்தால் மயங்கியும் விழுவான். எப்போது மதிய சாப்பாடு கிடைக்கும் என்று ஏங்குவான். வயிற்று பசி இருக்கும்போது அறிவு பசி செயலற்று போகும். சீருடை வாங்க காசு இல்லாமல் அவன் நண்பர்களிடம் பழைய சீருடையை வாங்கி உடுத்திக் கொள்வான். மாலை பள்ளிக்கூடம் விட்டு வந்து வீட்டில் பார்த்தால் ஒவ்வொரு நேரம் அவனுடைய அம்மா வீட்டில் இருக்க மாட்டாள். பிறகு அவளை அலைந்து திரிந்து தேடி வீட்டில் வந்து விட்டு வேலைக்கு செல்வான். இரவு வேலை முடிந்து வர பதினோரு மணி ஆகிவிடும். அந்த நேரத்திற்கு பிறகுதான் அவன் வேலை செய்த உணவகத்தில் இருந்து கொண்டு வந்த சாப்பாட்டை தன் அம்மாவுடன் சேர்ந்து சாப்பிடுவான். கண்ணன் வளர வளர அவன் அறிவும் திறமையும் நன்றாகவே அவனுக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுத்தந்தது. தன் ஆசைக்காக ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் சாப்பாட்டிற்கு போக மீத பணத்தை அப்படியே சேர்த்து வைத்தான். அவன் இரவு நேர உணவகத்தில் வேலை பார்த்த அனுபவத்தை வைத்து இருபது வயதில் சிறியதாக தள்ளுவண்டியில் இரவு நேர சாப்பாட்டுக் கடையை நடத்தினான். அதில் வெற்றியும் கண்டான். நல்ல வருமானமும் வந்தது. அந்த பணத்தையும் வெகு நாட்களாக சேர்த்து வைத்து நிரந்தரமாக ஒரு கடையை வாடகைக்கு எடுத்து உணவகத்தை ஆரம்பித்தான். இதற்கிடையில் தன் அம்மாவையும் நன்றாக கவனித்து கொண்டான். நான்கு ஐந்து வருடத்திலேயே அவன் தொழிலில் நல்ல வளர்ச்சி அடைந்தான். தன் சந்தோஷத்திற்கு நடுவே ஒரு குறையாக இருப்பது அவன் அம்மா தாமரையின் மனப்பித்து மட்டுமே. அவனுடைய இருபத்தி ஐந்து வயதில் கண்ணனின் சம்பாத்திய திறமையும் அவன் அம்மாவை பார்த்து கொள்ளும் பக்குவமும் ஒரு பணக்கார பெண்ணுக்கு பிடித்து போக அவளாகவே கண்ணனிடம் வந்து கல்யாணத்தை பற்றி பேசினாள். அப்போது அவளிடம் திருமணத்திற்கு பிறகு தன் அம்மாவை என் கூடவே வைத்து பார்த்து கொள்வேன் என்ற நிபந்தனையுடன் திருமணத்திற்கு சம்மதித்தான். கண்ணனின் திருமண நாளும் வந்தது.
ஒரு மிகப்பெரிய மண்டபத்தில் மணவரையில் கண்ணனும் அவன் எதிர்கால மனைவியும் அமர்ந்திருக்க, அதற்கு எதிரே பார்வையாளர் வரிசையில் முதல் ஆளாக அவனுடைய அம்மா தாமரை உட்கார வைக்கப்பட்டாள். அங்கு அமர்ந்தபடியே தன் மகனை பார்த்து குழந்தை போல் சிரித்தபடியே இருந்தாள். கெட்டி மேளம் கெட்டி மேளம் என்று ஐயர் சொன்னவுடன் கண்ணன் தாலியை கட்டினான். அதை பார்த்து தாமரை கண்களில் கண்ணீரை வடித்து அழுதாள். அவள் பார்வையிலும் முகத்திலும் சிறு மாற்றம் தென்பட்டது. கண்ணன் தன் மனைவியுடன் மணவரையில் இருந்து எழுந்து வந்து அம்மாவிடம் ஆசீர்வாதம் வாங்குவதற்காக வந்தான். தாமரை அவர்கள் வருவதை பார்த்து அவளாக எழுந்து நின்றாள். கண்ணனும் அவன் மனைவியும் தாமரையின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியவுடன் எழுந்து நின்றனர். அப்போது தாமரை தன் மகனை பார்த்து, உன் அப்பா எனக்கு செஞ்ச துரோகத்தை என் மருமகளுக்கு நீ செஞ்சிராதடா என்று சொல்லி தன் மகனிடம் அழுதாள். தன்னுடைய அம்மா இவ்வளவு தெளிவாக பேசுவது அவன் மனதில் எல்லையற்ற சந்தோஷத்தை கொடுத்தது. தன் திருமணத்தின் போது அம்மாவுக்கு குணமடைந்தது அவனுக்கு இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஒருவர் செய்யும் துரோகத்தால் உங்கள் மனது பாதிப்படைந்து உங்கள் வாழ்க்கையே வீணாகும் என்று தெரிந்தால் அதிலிருந்து எப்படி வெளிவருவது என்று பாருங்கள். அதையே யோசித்து யோசித்து உங்கள் மனதை நீங்களே கெடுத்து கொள்ளாதீர்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.